Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த Group 2 2A preliminary exam முடிஞ்சிருச்சு. அதுக்கான என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த புக் ப்ரூஃப் போட்டுட்டு இருந்தோம். கலைச்சொல்லாம் எங்கிட்ட இருந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தோம், அகராதி புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தற்கால தமிழ் சொல் அகராதி, ஆட்சி சொல் அகராதி அதெல்லாமே என்ன பண்ணியிருந்தோம், அது வந்து புக் ப்ரூஃப் போட்டிருந்தோம். அதே மாதிரியே என்ன பண்ணலாம், இன்னைக்கு இந்த கேள்வி இருக்கு இல்லையா, இந்த கேள்வி அப்படியே கேட்டிருக்காங்க. அப்படியே இருக்கு, அச்சு மாறாமல் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரியே அது அந்த புக்கில் இருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதுவும் என்ன புக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். அப்போ ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு கொடுத்த புத்தகம் அப்படிங்கிறப்போ நீங்கள் அந்த புக் வந்து ஒன்ஸ் வாசிச்சிருந்தீங்க. ஏன்னா Group 2A கொடுக்கும்போதே நான் என்ன பண்ணியிருந்தேன், இந்த ஆட்சி சொல் அகராதியும் கொடுத்துருந்தேன், தற்கால தமிழ் சொல் அகராதியும் கொடுத்துருந்தேன். ஆனால் பேஜஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலயே நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்க தோணாது, அது ஒரு படிக்கணுமா, இவ்வளோ விஷயங்கள் படிக்கணுமா அந்த ஒரு 4 கொஸ்டினுக்காக அப்படின்னு நம்ம மனசே நம்மளை என்ன ஆகிடுக்கும் அப்படின்னா எவ்வளோ ரீட் பண்ணுறது அப்படிங்கிறதுல நம்ம வந்து சோர்ந்து போயிருப்போம். ஆனால் சில விஷயங்கள் அதுலேருந்து கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ வேறு வழி இல்லை, அதுதான் படித்தாகணும். ஏன்னா இந்த 3 எக்ஸாமும் 2Aவாக இருக்கட்டும், 2A மெயின்ஸாக இருக்கட்டும், அப்புறம் அந்த Group 4 இப்போ நடந்த 2 2Aக்கான எக்ஸாமுக்குரிய ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படிங்கிறப்போ அந்த 3 டெஸ்ட்டில் எக்ஸாம்லையுமே நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, கண்டினியூவாக ஒரு சில புத்தகங்கள்லேருந்து தான் அவங்க கொஷின்ஸ் வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்போ ப்ளஸ் புக் ரீடிங் இருக்கணும். ரொம்ப 6th to 12th book நல்லா தரவாக என்ன பண்ணிடுங்க, ஒன்ஸ் நல்லா ரீட் பண்ணி நிறைய தடவை கூட ரீட் பண்ணுங்கள். இந்த ரீட் பண்ணதுக்கப்புறமா தான் இந்த அவுட் சோர்ஸ் புத்தகத்தை வந்து நல்லா ஒரு தடவை வாசிச்சிருங்க. இப்போ கொஷின்ஸ் பார்த்துடலாம். அப்புறம் அது எந்த புத்தகத்துலேருந்து எடுத்துடுறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அதிலே சொல்லியிருப்பேன். உங்களுக்கு டெலகிராம்லேயே நான் என்ன பண்ணிடுறேன், அந்த புக்ஸ் வந்து ஷேர் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் இதை வந்து ஒன்ஸ் ரீட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா இலக்கணம் சார்ந்தது அப்படிங்கிறப்போ அந்த இலக்கணங்கள் எல்லாமே இந்த புக்கில் இருக்குது. கொஷின் வந்து பார்த்துடலாம். அது நாய் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அது அப்படின்னா அக்ரிணை, நாய்ங்கிறது அக்ரிணை ஒருமை, ஒரு இது வந்து சொல்கிறதுனால அக்ரிணை ஒருமை. அவர் அவர்கள் அப்படின்னா அவர்கள்னு போயிட்டாங்க. அப்போ உயர்திணையில் பன்மை. அவை நாய்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னன்னு சொல்லுவோம், அக்ரிணையில தான் அவைன்னு சொல்லுவோம். நாய்கள்லாம் என்னது, அக்ரிணையில பன்மை சொல்லுவாங்க. தங்கை வந்து உயர்திணை பெண்பால் ஒருமை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த புல்வாய், நவ்வி, உழை இதெல்லாமே பெண்ணை குறிக்கக்கூடிய சொல். நான் உங்களுக்கு ஆன்சர் கீ போடும்போது நாகு சொல்லியிருப்பேன். நாகு வந்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா புக்கில் இருக்குது, இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால் பிணை தான் வரும். இந்த புல்வாய், நவ்வி, உழை ஆகியவற்றில் பெண்ணை குறிக்கக்கூடிய சொல் வந்து பிணை அப்படின்னு சொல்கிறாங்க.
பரியது கூர்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலிதா குறின் அப்படிங்கிறதுல மிகுதி அப்படிங்கிறது எதை உணர்த்தும் அப்படின்னா இது கரெக்டாக தான் சொல்லியிருந்தோம், கூர் அப்படிங்கிறத உணர்த்தும் தான். அதுவும் புக்கு ப்ரூஃப் வந்து பார்த்துடலாம். பிறையை குறி உள்ளடக்க பயன்படுத்தக்கூடிய இந்த நிறுத்தற்குறி என்னன்னு கேட்டிருக்காங்க. பிறைக்குறியை பயன்படுத்தி, ஏன்னா நிறுத்தற்குறிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சிலபஸில் வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, நிறுத்தற்குறிகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறுத்தற்குறிகள் பற்றி என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த 11th புக்லேயே எதுலேயோ இருக்கும், சம் வந்து 9th புக்லேயே 11th புக்லேயே என்ன பண்ணியிருப்பாங்க, நிறுத்தற்குறிகள் இருக்கும். ஓல்டு புக்லேயே இருக்கும், நியூ புக்லேயே இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஒரு இந்த இதெல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க. பகர அடைப்பு குறி பற்றி அதில் அதிகமாக இருக்காது. ஒற்றை மேற்கோள் குறி, முக்கார் புள்ளி, இரட்டை மேற்கோள் குறி அப்படின்னு சொல்லிட்டு அது பேசிக்கானது மட்டும் நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டாண்டர்ட் புக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால இந்த பிறை குறியை உள்ளடக்க அதுக்குள்ளே வர்றது இது அப்படியே வந்து அந்த புக்கில் வந்து இருக்குது, அதையும் வந்து பார்த்துடலாம். உள்ளடக்க பயன்படக்கூடிய நிறுத்தற் குறியீடு எது அப்படின்னா பகர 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 அடைப்புக்குறி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது பாருங்க, இது எதுலேருந்து கேட்டிருக்காங்கன்னு ஒன்ஸ் பார்த்துருவோம். இது வந்து பிஏ தமிழ் புக், ஃபஸ்ட்டே நான் சொல்லிட்டேன் பிஏ தமிழ் புக். இது ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இது வந்து கொடுத்துருக்கோம். 2A படிக்கும்போதும் என்ன பண்ணியிருந்தாங்க, இதுலேருந்து தான் அந்த திணித்தோழன் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருந்தாங்க, பொருளன் ஆகுபெயர்களில் கேட்டிருந்தாங்க. அப்படிங்கிறப்போ அப்பயுமே நான் என்ன பண்ணியிருந்தேன், இந்த பெரியார் புக்கு, இது ஒரு யூனிவர்சிட்டி, அந்த பெரியார் யூனிவர்சிட்டி புக்கிலேருந்து என்ன பண்ணியிருந்தாங்க, பிஏ தமிழில் கேட்டிருந்தாங்க. இந்த பகர அடைப்புக்குறி அப்படிங்கிறத நம்மளுக்கு கேட்டிருந்தது. பகர அடைப்புக்குறி அப்படின்னா பிறை குறியை உள்ளடக்க இப்பகர அடைப்புக்குறி பயன்படும். பிறைக்குறி ஃபஸ்ட்டு பிறைக்குறினா என்னன்னு கொடுத்துட்டாங்க. அதாவது ஒன்றனை விளக்க மற்றொன்றை சொல்லணும் அப்படின்னா ஒன்றை விளக்க, இதை சொல்கிறதுக்காக இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பிறைக்குறி நம்ம போடுவோம். ஆனால் அந்த பிறைக்குறியை எப்படி அடக்கணும் அப்படின்னா அந்த பகர அடைப்புக்குறியில் அடக்கணும் அப்படிங்கிறது தான் ஆன்சர். பிறைக்குறியை உள்ளடக்க. இது வந்து நிறுத்தற்குறிகள் பாருங்க, Periyar university BA Tamil book இந்த கொஸ்டினை இதுலேருந்து கேட்டிருக்காங்க. அடைப்புக்குறிகள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபுல்லாகவே என்ன பண்ணியிருக்காங்க, குறிகள் ஃபுல்லாகவே இருக்குது. நிறுத்தற்குறின்னு நம்மளுக்கு ஒரு டாபிக் இருக்குது, அதனால இதை நீங்கள் படிச்சிருங்க. நான் உங்களுக்கு இது பிடிஎஃப் வந்து டெலகிராமில் வந்து நான் கொடுத்துட்றேன். இடைப்பிறவரல் வைப்புக்குறி, உடுக்குறி, உடுக்குறி இருக்குது, விடுகுறி இருக்குது. விடுகுறி இந்த டபுள் கொட்டேஷன் மாதிரி, தொடர் விடுப்புக்குறி, ஒற்றை மேற்கோள் குறி அப்படின்னு சொல்லிட்டு இரட்டை மேற்கோள் உணர்ச்சிக்குறி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க இங்க பாருங்க, நிறுத்தற்குறிகள் அப்படின்னு போட்டு தலைப்பு போட்டு கொடுத்துருப்பாங்க.
பெரிய ஒரு டெஃபினேஷன் நம்மளுக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்போ என்ன பண்ணணும், அதை வந்து நல்லா தெளிவாக தெரியணும். அப்படிங்கிறதுக்காக நிறுத்தற்குறிகளினுடைய கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது எல்லாமே படித்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் என்ன ஆகிடும் உங்களுக்கு அப்போ தான் புரியும். அது என்னென்னு சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாது. இங்கிலீஷில் ஓரளவு நம்ம கெஸ் பண்ணிடுவோம், ஆனால் தமிழில் அது என்ன குறிகள் அப்படிங்கிறது நம்ம தெரியாத போனதுனால தான் என்ன ஆகிருக்கும் அப்படின்னா இந்த கொஷின்ஸ் வந்து இதில் தான் இருக்குது. BA Tamil book, Periyar university. பிறைக்குறி, பகர அடைப்புக்குறி. இது பாருங்க, இந்த கொஷின் நம்மளுக்கு கேட்டிருந்தாங்களா? தம்பி தங்கை கேட்டிருந்தாங்க. தங்கை உயர்திணை பெண்பால் ஒருமை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. தம்பி உயர்திணை ஆண்பால், அப்போ தங்கைனா உயர்திணை பெண்பால். இந்த நாலு மட்டும் என்ன பண்ணியிருந்தாங்க, பொறுத்துகள்ல நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. அது நாய் அப்படியே இருக்கு பார்த்தீங்களா, அது நாய். ஏன்னா இது பெயர் சொல் எண் உரைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு இதே புக்கு தான், BA Tamil book தான் இதுவும். அது நாய் அக்ரிணை ஒருமை, அவர் அவர்கள் உயர்திணை பன்மை, அவை நாய்கள் அக்ரிணை பன்மை அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் சேம் அதே புக்கு பாருங்க, BA Tamil book தான். இதில் தான் அந்த பறவை, மரம், மரம் ஒருமை பன்மை கேட்டிருந்தாங்க இல்லையா? அந்த ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருக்குது, சிலபஸில் இருக்குது. அதனால என்ன பண்ணியிருந்தாங்க, அந்த இது பறவைனா பறவைகள், மரம்னா மரங்கள், பனைனா பனைகள் அப்படின்னு சொல்லிட்டு பன்மையை குறிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க. இதுவும் BA Tamil book தான். நம்மளுக்கு இப்போ நம்ம பார்த்தோம் இந்த உயிரினங்கள் பெண்பால் கேட்டிருந்தாங்க இல்லையா, அதுக்கு நான் சொல்லியிருந்தேன் நாகு சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த உழை நவ்வி அப்படிங்கிறதெல்லாம் மானை குறிக்கக்கூடியதுன்னு நம்மளுக்கு தெரியும், நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேயே படிச்சிருப்போம். அது வந்து மானை தான் குறிக்கும், அதனுடைய பெண்பாலை குறிக்கக்கூடியது தான் கேட்டிருந்தாங்க. அப்போ என்ன வரும் அப்படின்னா பிணை தான் கரெக்டானது. அதில் நம்மளுக்கு பெட்டை கொடுத்துருந்தாங்க, நாகும் கொடுத்துருந்தாங்க, நாகு கொடுத்துருந்தாங்க, பெட்டையும் கொடுத்துருந்தாங்க இல்லையா. அப்போ பெட்டைனா கோழி, கோழியை குறிக்கக்கூடியது அந்த பெட்டை, அதுவும் பெண்ணு தான். ஆனால் நம்ம கொடுத்துருக்க அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த உழை அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிக்கலாம், நம்ம அதை வச்சு கெஸ் பண்ணி அது மானை தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், இது பண்ணியிருக்கலாம். அதுக்கு ஆண் பால் வந்து கலை வருது, பெண் வந்து பிணை வருது. இதுவும் இந்த BA Tamil book தான், BA Tamil book தான், பெரியார் யூனிவர்சிட்டி தான். இதுவும் உங்களுக்கு நான் என்ன பண்ணிடுறேன், PDF send பண்ணிடுறேன். இது ஒன்ஸ் ரீட் பண்ணிட்டு போங்க, கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் என்ன பண்ணிடுங்க, ரீட் பண்ணிடுங்க. அதில் தான் அந்த பழமொழிகள் அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இது ஒன்ஸ் வந்து வாசிச்சுக்கோங்க.
வாசிச்சு பார்த்துக்கோங்க, சரிங்களா? கை கெட்டியது வாய் கெட்டலை, உப்பிட்ட வரை உள்ளளவும் மறை, நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. அப்படிங்கிறப்போ இது பார்த்துக்கோங்க. வல்லவனுக்கு உள்ளும் ஆயுதம், ஆணைக்கும் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஆணைக்கும் அடிசருக்கும், ஆணைக்கும்னு கொடுத்துருந்தாங்க. யானைக்கும் அடிசருக்கும் அப்படிங்கிறது தான் என்னது சரியானதாக வரும். இதுவும் பிஏ தமிழ் புக்கு தான். ஆனால் யூனிவர்சிட்டி பெரியார் யூனிவர்சிட்டி, பெரியார் பல்கலைக்கழகம். இப்போ நம்மளுக்கு அந்த பரியது கூர் ஓட்டதாயினும் யானை வெறுவும் புலிதா குறின் அப்படி சொல்லியிருக்காங்க. கூர்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க. கூர், சாலை, தவ, உரு, நனி, களி, இதெல்லாமே ஒரு உரிச்சொல் தான். அப்படிங்கிறப்போ இது ஒரு பொருள் குறித்த ஒரு பல உரிச்சொற்களாக பார்க்கப்படுது. இது எல்லாத்துக்குமே வந்து மீனிங் என்னவா வரும் அப்படின்னா மிகுதி தான் வரும். ஸோ அதுக்கு ஆன்சர் வந்து மிகுதி தான். அதனால் இந்த இது வந்து என்ன பண்ணிக்கோங்க, இதுவும் பார்த்துக்கோங்க. இதுவும் அது பெரியார் யூனிவர்சிட்டி புக்கு தான், பெரியார் புக்கு தான். இது போன தடவை என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. மண், பொன், நடந்தான் அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த புக்கில் இருந்து தான் என்ன பண்ணியிருந்தாங்க, அது ஆகுபெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. இந்த ஆகுபெயர்கள் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா, மகுடுவு, ஆடுவுனா ஆண்பால் பெயர்கள். இது மாதிரி ரீடிங் இருக்கணும் நம்மளுக்கு, அதிகமான ரீடிங் இருந்தால் நம்மளுக்கு இது ஆண் அது பெண் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிரும். ஆடுவு, நம்பி, வேல், வேல் அப்படின்றதெல்லாம் என்னது, ஆண்பால் பெயர்கள். இதெல்லாம் போன தடவை கேட்டது. போன தடவை இந்த அவையத்தான், அத்தி கோசத்தான், பொறுப்பன், மூவாட்டையான், திணித்தோழன் அப்படிங்கிறதெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அப்பயே நான் அந்த புக்கை என்ன பண்ணியிருந்தேன், உங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பரவாயில்ல, இப்போ திரும்பவும் என்ன பண்ணுங்கள், அதை உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், நல்லா வாசிச்சுக்கோங்க. அதே லைனில் தான் இருக்குது இப்போ நம்ம பார்த்தது. இந்த சாலை, தவ, நனி, கூர்களி, மிகுதி அப்படிங்கிறது மூணுமே வந்து பிஏ தமிழ் புக்கான பெரியார் புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க, பெரியார் பல்கலைக்கழகத்துலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து நான் உங்களுக்கு டெலகிராம் குரூப்பில் நான் சென்ட் பண்ணிடுறேன். டெலகிராமில் வந்து ஆட் ஆகிக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு வர போகிற குரூப் 2 2Aக்கான மெயின்ஸுக்குரிய கிளாஸஸ் வந்து உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே என்ன பண்ணிடலாம், நம்மளுக்கு அது காலையில் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் வந்து ஃப்ரீ தான். கிளாஸஸ் வரும், பிடிஎஃப்ல டெஸ்ட் கொஷின்ஸ் வரும், எல்லாமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம், அது ஃப்ரீ தான். அதனால் அது வந்து குரூப்பில் வந்து டெலகிராமில் ஆட் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணிகிட்டே வாங்க. பர்டிகுலராக நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணணும், அதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தான். பர்டிகுலராக டெஸ்ட் அட்டன் பண்ணணும், முறையான டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா மட்டும் 250 வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு என்ன பண்ணிடலாம், டெஸ்ட் பேட்ச் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க. அப்படிங்கிறப்போ நெக்ஸ்ட்டு GROUP4 வரைக்குமே நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி என்ன பண்ணிடலாம். ஒன்ஸ் வந்து இவ்வளோ 250 தான் நீங்கள் ஃபீஸ் கட்டினா போதும். அடுத்தது வந்து நீங்கள் GROUP4 வரைக்குமே உங்களோட வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இது மாதிரி இந்த PDF எல்லாமே உங்களுக்கு வந்துட்டுருக்கும். கிளாஸஸாக இருக்கட்டும், அதுக்குரிய விளக்கமாக இருக்கட்டும், அது வந்து உங்களுக்கு நான் இப்போது மார்னிங் ஈவினிங் உங்களுக்கு வந்து டெலகிராமில் நீங்கள் ஆட் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூவாக அது வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுவும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்டு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கொஸ்டினில் இதில் வந்து நம்பர் இருக்கும். இந்த ரெண்டு நம்பருக்குமே நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், கால் பண்ணி கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது டெஸ்ட்டு நான் முறையாக டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறப்போ நீங்கள் 250 கட்டிட்டு டெஸ்ட் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸஸ் வந்து டெலகிராமில் ஃப்ரீ தான். டெலகிராமில் ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து வந்திருக்கும். இந்த பிறைக்குறி நம்ம பார்த்துட்டோம். பிறைக்குறி தான் அந்த பகர அடைப்புக்குறி அப்படிங்கிறது என்னது பார்த்தாச்சு. சில விஷயங்கள் வந்து தேடியாச்சு, சில விஷயங்கள் தேட முடியல அப்படிங்கிறப்போ அது கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த புக்குக்குள்ளே தான் இருக்கும். நம்மளால் அது கண்டினியூவாக பேஜ் வந்து அவ்வளோ இருக்குது அப்படிங்கிறப்போ கொஞ்சம் தேடி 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 ஒன்ஸ் நல்லா ரீட் பண்ணி ரீட் பண்ணி பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு கிடச்சிரும். இது மாதிரி அன்பிற்குரியவர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர். ரெண்டு சுழின்னு தான் வருது. புன்கணீர் நிறையா பேர் என்ன பண்ணிட்டாங்க, நானே இந்த 3 சுழின்னு சொல்லிவிட்டேன். புன்கணீர் பூசல் தரும் அப்படிங்கிறது தான் என்னது சரியானது. புன்கணீர் பூசல் தரும். அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 3 சுழின்னு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். புன்கணீர் பூசல் தரும். ஏன்னா புன்கணீர் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், ஒருத்தவரை பார்த்து துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிச்சிருப்போம். அன்பு இருக்கக்கூடிய உள்ளத்தில் அடைக்கப்படக்கூடிய தாழ்பால் ஒன்றும் கிடையாது. அன்பு செய்யப்பட்டவரினுடைய துன்பம் காணும் அந்த ஒரு சுச்சுவேஷனில் என்ன ஆகும் அப்படின்னா கண்ணீராக வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. அன்பு இருக்குது, உங்களால் அன்பு செய்யப்பட்டவர் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு பேச்சு வராது, கண்களில் கண்ணீர் மட்டும்தான் வரும். அதை தான் புள்ளிய கண்ணீர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவருடைய துன்பம் கண்டு பெருகக்கூடிய ஒரு கண்ணீர் தான் என்னது புன்கண்ணீர். ரெண்டு சுழி என்ன. இந்த மாதிரி சரியான திருக்குறள் கேட்டிருக்காங்க. திருக்குறள் வந்து எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறப்போ அது ரொம்ப முக்கியம். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல் அப்படிங்கிறது தான் சரியானது. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு.
பேசணும் அப்படின்னு நினச்சாவே நீங்கள் பயனுடைய சொல்ல மட்டும்தான் பேசணும். இல்லாட்டி அந்த பயனில்லாத சொற்களை பேசாமல் இருக்கிறது நல்லது. அது பேசவும் கூடாது அப்படிங்கிறதுக்காக வர்றதா அந்த சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லாத சொல். பயனில்லாத சொல்ல பேசாதீங்க, பயன் இருக்கிற சொல்ல மட்டும் பேசுங்க. கிளைஞரை அளக்கும் கோல் அப்படின்னு நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. நமக்கு துன்பம் வரும்போது அது நம்மளுக்கு தெரியும் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். அதாவது நம்மளுக்கு துன்பம் இருக்கிறப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிடும் நம்மளுக்கு உண்மையான ஃப்ரெண்டு யாரு, நல்ல ஃப்ரெண்டு இருக்கிறவங்களா நல்ல ஃப்ரெண்டு இல்லாதவங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், துன்பம் வர்றப்ப நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வருது, துன்பம் வரும்போது தான் தெரியும் அந்த நண்பர் வந்து நம்மளுக்கு உண்மையாகவே நண்பராக இருந்திருக்கிறாரா இத்தனை வருஷம், இல்லை எப்படா துன்பம் வரும் இவனை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திகிட்டு இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஹெல்ப் கேட்கும்போது தெரியும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு சுச்சுவேஷனை பயன்படுத்தி உங்கள்கிட்ட வந்து விலகி போகணும்னு நினைக்கிறவங்க நல்ல நண்பரே கிடையாது. உங்களுக்கு அந்த ஒரு இதுலேயும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா தான் அவங்க தான் என்னது உற்ற நண்பர். துன்ப நிலை மூலம் அதை நம்மளை தெளிவாக புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. நமக்கு துன்பம் வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. இதே மாதிரி நான் உங்களுக்கு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதுக்குரிய பிடிஎஃப்பும் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணிடுவேன். ஸோ வந்து நீங்கள் முறையாக வாட்ச் பண்ணிட்டு வாங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு எக்ஸாமுக்கு வந்து என்ன பண்ணிடுங்க, படிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் அது போட்டிருக்கேன், சிலபஸ் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த சிலபஸ் பார்த்துட்டு சிலபஸ் வைஸாக நம்ம என்ன பண்ணிடணும், நோட்ஸ் எடுத்துகிட்டு படிக்கிற மாதிரி வச்சுக்கணும். எப்போதுமே நோட்ஸ் தான், அந்த நோட்ஸ் தான் உங்களுக்கு கடைசி வரைக்குமே ஹெல்ப் பண்ணும். ஸோ நோட்ஸ் எடுத்து படிங்க. லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடாதீங்க, அதை இது பண்ணிடாதீங்க. மாதிரி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் வந்து பிடிஎஃப் வந்து சென்ட் பண்ணிடுறேன். அதே மாதிரி கிளாஸஸும் உங்களுக்கு வந்து எப்போதும் போல் ஃப்ரீ கிளாஸஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி டெஸ்ட்டுனா மட்டும் நம்ம வந்து இதுக்குரிய அமௌண்ட் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா அதுக்கு மட்டும் கால் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.